அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். தங்கரதம் அசைந்து வரும் அழகை பாருங்கள், முருகன் சிங்காரமாய் கொலுவிருக்கும் அழகை பாருங்கள். காலமெல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள், முருகன் காவடியில் ஆடி வரும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். அரோகரா என்று சொல்லி பாட்டு பாடுங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். வேலும் மயிலும் துணையெனவே அழைத்து பாருங்கள், வேலும் மயிலும் துணையெனவே அழைத்து பாருங்கள். முருகன் வேலெடுத்து ஆடி வரும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். குன்றுதோறும் ஆடி வரும் குமரன் பாருங்கள், அவன் கன்று போல துள்ளி வரும் ஆட்டம் பாருங்கள். பழத்துக்காக சண்டை போட்ட பாலன் பாருங்கள், முருகன் பண்டாரமாய் வந்து நிற்கும் கோலம் பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் ஆடி வரும் அழகை பாருங்கள். நெற்றியிலே நீர் இருக்கும் அழகை பாருங்கள், அந்த வெற்றி வடி வேலன் வரும் அழகை பாருங்கள். கருணையே வடிவான முருகன் பாருங்கள், நம் கவலை எல்லாம் தீர்க்க வரும் அழகை பாருங்கள். சண்முகமாய் ஒளி வீசும் அழகை பாருங்கள், முருகன் சங்கடங்கள் தீர்த்து வைக்கும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள்.